திவான் பகதூர் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனாரின் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாளில் மக்கள் தேசம் கட்சி தலைவர் ஆசை தம்பி மற்றும் ஏப்ரல் பதினாலு இயக்கம் நிறுவன தலைவர் சசிகுமார் ஆகியோர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். சென்னை கிண்டியில் உள்ள காந்தி மண்டபத்தில் திவான் பகதூர் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஏப்ரல் பதினாலு இயக்கத்தின் நிறுவன தலைவர் சசிகுமார் மற்றும் குடிசை மக்கள் முன்னேற்றக் கழகம் நிறுவன தலைவர் சேவா ரத்னா ராஜேந்திரன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினார்கள். பின்னர் அங்கு வந்திருந்த மக்கள் தேசம் கட்சியின் தலைவர் ஆசை தம்பி மற்றும் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் தாத்தாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். பின்னர் ஏப்ரல் பதினாலு இயக்கத்தின் நிறுவன தலைவர் சசிகுமார் மற்றும் குடிசை மக்கள் முன்னேற்றக் கழகம் நிறுவன தலைவர் ராஜேந்திரன் ஆகியோர் மரியாதை நிமித்தமாக மக்கள் தேசம் கட்சியின் தலைவர் ஆசை தம்பி அவர்களை சந்தித்து பேசினார்கள். தமிழக சட்டமன்றத்தில் தமிழ் தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார் அவர்களின் புகைப்படத்தை மாட்டிட வேண்டும் என்றும் கிண்டியிலுள்ள மணி மண்டபத்திற்கு தனி வாசல் அமைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு வலியுறுத்த நாம் அனைவரும் ஒன்றிணைந்து கோரிக்கை மனு கொடுக்க வேண்டும் என்று இந்த சந்திப்பின் மூலம் பகிர்ந்து கொண்டனர். விரைவில் அதற்கான நல்லதொரு முடிவை நாம் எடுப்போம் என்று மக்கள் தேசம் கட்சியின் தலைவர் ஆசை தம்பி கூறியுள்ளார். இது எங்களுக்கு மகிழ்ச்சி தருகிறது என்று ஏப்ரல் பதினாலு இயக்கம் நிறுவன தலைவர் சசிகுமார் தெரிவித்துக் கொண்டார். இதில் ஏப்ரல் பதினாலு இயக்கம் இளைஞரணி தலைவர் வழக்கறிஞர் தே அம்பேத்கர் பிரசாந்த் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.